ஆடி மாசத்துக்குலாம் பாத்தீங்கன்னா கோயிலுக்கு தேவையான அனைத்து கண்ணாடி விலையிலும் பாத்தீங்கன்னா வந்து ஆடி ஆஃபர்லேயே தந்துட்டு இருக்கிறாங்க. ஆமாங்க, எங்கன்னு பாத்தீங்கன்னா ரம்யா பேங்கிள்ஸ் தாங்க. ரம்யா பேங்கிள்ஸ் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா நாமக்கல்ல தாங்க இருக்கு. பாக்குறீங்க. இது மட்டும் இல்லைங்க, வளகாப்பு விலையில, அதே மாதிரி பாத்தீங்கன்னா கல்யாண விலையில, இதுக்கு இதுக்குன்னு தனித்தனி செக்ஷன் வச்சிருக்கிறாங்க. ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா வெறும் சாம்பிள்ஸ் மட்டும்தாங்க. இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க, அப்பதான் இவங்களோட குடோனை நம்ம காமிச்சிருக்கிறோம். கிட்ட கிட்ட இருக்கும். அதே மாதிரி ரெயின் டிராப் எல்லாம் பாருங்க, எவ்வளவு வெரைட்டிஸ் இருக்கு. ஒன்னு ஒண்ணு ஒரு ஒரு டிசைன்ஸ், ஒரு ஒரு மாடல்ஸ்ல சாம்பிள்ஸ் எக்கச்சக்கமா வச்சிருக்கிறாங்க. ரெயின் டிராப் எல்லாம் பாருங்க, எவ்வளவு வெரைட்டிஸ் இருக்கு. அவங்க சேலைக்கு தேவையான கலர் மேட்சிங்லேயே எடுத்துக்கலாம். அந்த அளவுக்கு ரெயின் டிராப் விலையெல்லாம் ஃபுல் கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து இருக்கு. ரேட் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஆச்சரியமான விலையில தாங்க இருக்கு. ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்து சென்னை பெங்களூர் ரேட்டுக்கே நம்ம நாமக்கல்ல வாங்கலாம். அது மட்டும் இல்லைங்க, அதோட ட்ரெண்டியான கலெக்ஷன்ஸ் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இங்க வீக்லி ஒன்ஸ் ஒரு டைம் விலையில டிசைன்ஸ் எல்லாம் அப்டேட் ஆயிட்டே இருக்கு. நீங்க வீட்ல இருந்து வியாபாரம் பண்றீங்களா இருந்தீங்கன்னா ஒன்ஸ் ஒரு டைம் விசிட் பண்ணி பாருங்க. இந்த மாதிரி பாருங்க, கல்யாண பேங்கிள்ஸ் எல்லாம் பாருங்க, எவ்வளவு வெரைட்டி இருக்கு. இந்த லாஸ்ட்ல இருந்து இந்த லாஸ்ட் வரைக்கும் இருக்குங்க. ஃபுல் வெரைட்டிஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா எக்கச்சக்கமான கலர்ஸ் வெரைட்டி இருக்கு. என்னடா அது இந்த வீடியோ ஃபாஸ்டா சொல்றீங்கன்னு நினைக்காதீங்க, அவ்வளவு விலையில இருக்குங்க. நம்ம ஒண்ணு ஒன்றும் சொல்லிட்டு இருந்தோம்னா வீடியோ லென்த் ஆயிரும். அதனால நம்ம இந்த விலையெல்லாம் இருக்கு அப்படிங்கறது மட்டும்தான் சொல்றோம். ரேட்லாம் வந்து பாத்தீங்கன்னா மேலும் டீட்டெயில்ஸ்க்கு நேர்ல வந்து விசிட் பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா ஸ்கிரீன்ல இருக்கிற நம்பருக்கு ஜஸ்ட் ஒரு கால் பண்ணுங்க.
கல்யாணத்துக்கு போகிற வளையல் இருக்குங்க, வளகாப்புக்கு போகிற வளையல் இருக்கு, சின்ன குழந்தைங்களுக்கு போகிற வளையல் இருக்குங்க, அப்புறம் பெரிய பெரிய ஃபங்க்ஷனுக்கு போகிற வளையல் விதவிதமாக விதவிதமாக இருக்குங்க நம்ம கடையில்.
ம் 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 கோயிலுக்கு உண்டானதான் இருக்குங்க.
கோயிலுக்கு உண்டானது இந்த ஆடி மாதம் பாருங்க, இந்த மாதம் சீசன் ஆடி மாதம் கோயிலுக்கு நிறைய வாங்குவாங்க.
என்னென்ன வகை விலையிலண்ணா இருக்கு நம்ம கிட்ட?
கண்ணாடி வளையலுங்க.
ம்
அடுத்தது பிளாஸ்டிக் பேங்கிள்ஸ் வளையல் இருக்குங்க, கல் வச்சு வளையல் இருக்கு, கவரிங் வளையல் இருக்கு.
ம் ம் ம்
இப்போ இது லேட்டஸ்ட்டாக வந்துருக்கு. இந்த மாதிரி வளையல்லாம் கூட இருக்குதுங்க பாருங்க. இதெல்லாம் இப்போ லேட்டஸ்ட்டாக வர வளகாப்பு வளையலுங்க இதெல்லாம்.
நான் விலையில என்னென்ன இருக்கேன்
சார்? வளையல் வந்துங்க இந்த வளையல் வந்து sir two six two six வளையலுங்க இந்த வளையல்.
ம் ஆ ஆ
இது வந்து கல் வச்சு பொட்டு வளையலுங்க, வளகாப்புக்கு கொடுக்குற வளையலுங்க.
ம் வளகாப்பு கொடுக்குறவங்க.
வளகாப்புக்கு இதெல்லாம் பேங்கிள்ஸ் நல்லா அருமையாக சேல்ஸ் ஆகிற வளையலுங்க இது.
ஆ ஆ
அடுத்தது பாருங்க, அதுலேயே டூ ஃபோர் இருக்குது, ரெண்டு நாலு, இது ரெண்டு எட்டு எட்டுங்க.
ஆ ம் ரெண்டு எட்டு. ஆ ஆ
அதனால உங்களுக்கு ரெண்டு நாலு ரெண்டு ஆறு ரெண்டு எட்டு ரெண்டு இந்த சைஸில் நம்மக்கிட்ட கண்ணாடி வளையல் டஜன் டஜனாக கலர் கலராக வெரைட்டி வெரைட்டிஸாக ஃபுல் ஸ்டாக் எல்லாமே இருக்குது, வாங்கிக்கலாங்க.
ம் ஃபுல் ஸ்டாக் இருக்கு. ஆ ஆ
அதே மாதிரிங்க இந்த ஆடி மாதம் கூழ் ஊற்றும் போதுங்க, மாரியம்மன் கூடும்போது செகப்பு வளையல் பாருங்க, இதெல்லாம் பறக்குதுங்க.
ஆ ம் ஆ
இதெல்லாம் ஆடியம்மன் மாதம் மாரியம்மனுக்கு சிறந்த சிறந்த வளையலுங்க இது.
ஆ
சிகப்பு கலரு, மஞ்சள் கலரு, இந்த மாதிரி மஞ்சள் கலரில் நிறைய எடுத்து எல்லாம் ஃப்ரீயாக கொடுப்பாங்க பெண்களுக்கு.
ஆ ஆ ஆ ஃபுல்லாக ஆடி மாதத்துக்கு எல்லாமே இதாக இருக்கும்.
இதெல்லாம் நல்லா சேல்ஸ் ஆகுங்கன்னு வச்சுங்களேன். ஆடி மா ஆடி மாதத்துல எங்களுக்கு பேங்கிள்ஸு பயங்கர சேல்ஸ் ஆகுங்க.
ஆ ஆ
இந்த மாதிரி விதவிதமாக விதவிதமாக நம்மகிட்ட இருக்குதுங்க.
ஆ
அடுத்தது டாண்ட்ராப் வளையல் இருக்குதுங்க.
ஆ
டேண்ட்ராப் ஃபேன்சி இருக்குதுங்க சார். இதெல்லாம் டேண்ட்ராப் ஃபேன்சி டேண்ட்ராப் வளையல், இதெல்லாம் வளகாப்பு வளையலுங்க.
Raindrop வளையல் தான். ஆ ம்
இதெல்லாம் கலர் கலர் இருபத்தி நாலு கலர் இருக்குங்க. நீங்கள் எந்த கலர் வேணுமோ எடுத்துக்கலாம் சார்.
ஆ
இதெல்லாம் பாரு, இதெல்லாம் டிராண்ட்ரப்லேயே கல் வச்சு வளையலுங்க, ஃபேன்சி வளையல் எல்லாம் ஹோல்சேல் ரேட்டுங்க.
ஃபுல்லாக எல்லாம் ஹோல்சேல் ரேட்டுக்கே தந்துட்டு இருக்கிறீங்க. ஆ
ஆல்ரெடி நீங்கள் பெங்களூரில் வாங்குற ரேட்டு நம்ம நாமக்கல் வாங்கிக்கலாம். அந்த மாதிரி ரேட்டுங்க.
ஆ ஆ ஆ
ஃபுல்லாக நீங்கள் எவ்வளோ வேணுமாலும் எடுத்துக்கலாம்.
ஆ
டஜனாகவும் வாங்கிக்கலாம், ஒரு ரேட்டெலாம் வாங்கிக்கலாம், ஹோல்சேலாக வாங்கிக்கலாம்.
இங்கே இருக்கிறதெல்லாம் ஃபுல்லாக சாம்பிள் மட்டும்தான்.
இதெல்லாம் சாம்பிள் தாங்க.
ஃபுல்லாக குடோனில் ஏகப்பட்டது இருக்கு இல்லைங்களா?
ஆ குடோனில் நமக்கு ஏகப்பட்ட வளையல் இருக்குங்க, ஃபுல்லாக குடோனில்.
ஃபுல்லாக Raindrop வளையல் பாருங்க. இந்த லாஸ்ட்லேருந்து இந்த லாஸ்ட் வரைக்கும் இருக்குங்க. நிறையா மாடல்ஸ் இருக்குங்க. ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா இது மட்டும் இல்லை, எக்கச்சக்கமான வளையல்ஸ் இருக்கு. ஃபுல்லாக நேரில் விசிட் பண்ணி பாருங்க. எல்லாமே ஒரு ஹோல்சேல் ரேட்ல வாங்கிக்கலாங்க. ஒரு கட்டுனாலும் நீங்கள் ஹோல்சேல் ரேட்ல வாங்கிக்கலாம். இதுனா வளையல்னா இது செமையா இருக்கு.
இதெல்லாம் இந்த வளையல்லாம் வந்துங்க வளகாப்பு வளையலுங்க சார்.
ஆ
பெண்களுக்கு வளகாப்பு பண்ணும்போது உங்களுக்கு சைஸ் வரையும் எல்லாமே கொடுத்துர்லாங்க.
ஆ ஆ
ரெண்டு நாலு, ரெண்டு ஆறு, ரெண்டு எட்டு இதெல்லாம் கல்யாண வளையலுங்க.
ஆ ஆ
பெண் பெண்களுக்கு கல்யாணம் பண்ணால் கையில் க வளையல் கை கைக்கு போடுற கல்யாண வளையலுங்க.
ம் ம்
அதுலேயும் வித விதமாக வித விதமாக எல்லா ஐட்டமும் இருக்குதுங்க. எந்த கலர் எடுத்துட்டாலும் நீங்கள் ஹோல்சேல் ரேட்டில் வாங்கிக்கலாம் நம்மக்கிட்ட.
இதுலேயே ஆ ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா கலர்ஸ் வெரைட்டி பாருங்க, எக்கச்சக்கமாக இருக்கு.
ஆமாங்க, வெரைட்டிஸ் நம்மக்கிட்ட அதிகமாக இருக்குன்னு வச்சுங்களேன்.
ம்
சேல்ஸ் கம்மி, அதாவது சேல்ஸ் அதிகம், வெரைட்டிஸ் நிறைய இருக்குதுங்க.
ம் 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 இதெல்லாம் என்ன கவரிங் இல்லைங்களா?
நமக்கு அமௌண்ட்டு கம்மின்னு வச்சுங்களேன். ஹோல்சேல் ரேட் நம்மளுதுங்க. இதெல்லாம் கவரிங் கேரண்டி வளையலுங்க.
ஆ
கேரண்டி வளையலுங்க, ஆறு மாதம் கேரண்டி.
ஆ
வளையல் துளி கூட கருக்காதுங்க நம்மக்கிட்ட.
ஆ
இரநூறுவாயிலேருந்து ஐநூறுரூவா வரைக்கும் வளையல் இருக்குங்க சார் நம்மளது.
ஆ ஆ ஃபுல்லாக வார பாருங்க, எவ்வளோ வெரைட்டிஸ் இருக்குன்னு மட்டும் பாருங்க.
ஆமாம், நூற்றி நாற்பது வெரைட்டிஸ் இருக்குதுங்க சார்.
எக்கச்சக்கமாக இருக்கு.
நூற்றி நாற்பது.
நம்ம நிறையா காமிக்கணும்னா காமிச்சிட்டே இருக்கும். ஒன்று ரெண்டு மாடல் எடுத்து காமிங்கன்னா பார்க்கலாம்.
இப்போ பாருங்க சார், இதெல்லாம் பாருங்க, பிளைனாக வர கவரிங் வளையலுங்க.
ஆ ஆ ஆ
இதெல்லாம் வந்துங்க பாருங்க, அருமையாக இருக்கும். ஃபங்க்ஷனுக்கெல்லாம் போட்டால் சூப்பராக இருக்கும் சார் இந்த வளையல்லாம்.
ம் ம்
லேடிஸ் விரும்பி எடுக்கக்கூடிய வளையலுங்க இதெல்லாம்.
ஆ
இதெல்லாம் இரநூத்தம்பது ரூபாயிலேருந்துங்க முந்நூறுவாயிலேருந்து முந்நூற்றம்பது நானூறு ஹோல்சேல் ரேட்டுங்க.
ஆ ஆ
பாருங்க, இதெல்லாம் வந்து தங்க கலர் மாதிரி தங்க வளையல் கூட தோற்று போடுங்க, அந்த மாதிரி இருக்கும் பாருங்க. இதெல்லாம் வளையல்லாம் நீட்டாக இருக்கும் கைக்கு போட்டால்.
ம் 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 ம்
நம்மகிட்ட பாருங்க, இதெல்லாம் பாருங்க செட்டு வளையலுங்க.
ஆ
இதெல்லாம் இதெல்லாம் லேடிஸ் ரொம்ப பாரு பெரியவங்களும் விரும்பி போடக்கூடிய வளையலுங்க சார் இதெல்லாம்.
ஆ ஆ ஆ
அதெல்லாம் வந்து உங்களுக்கு ஹோல்சேல் ரேட்டு தராங்க. ரேட்டு ரொம்ப சீப்பான ரேட்டுங்க.
ஆ
எவ்வளோ வேணுமாலும் வாங்கிக்கலாம். ஒரு அட்டை தான் நீங்கள் எவ்வளோ வேணுமோ வேணுங்கிறது வாங்கிக்கலாம் சார்.
ஆ
எல்லாமே ஹோல்சேல் ரேட்டில் தர்றோம். பாருங்க, அதே கல் வச்ச வளையல் பாருங்க, ஃபுல்லாக ஃபேன்சி. நீங்கள் சீலைக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கலாங்க. எந்த கலர் வேணாலும் ஆ சேலைக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வாங்கிக்கலாம்.
ஃபுல்லாக சாரீஸ் தகுந்தாப்புல எல்லாமே போட்டுக்கலாம்.
நீங்கள் மேட்ச்சு கலர் சேஞ்ச் சேஞ்ச் பண்ணி கூட கொடுத்துருவாங்க உங்கள் சேலைக்கு தகுந்த மாதிரி.
ஆ ம்
நீங்கள் என்ன விரும்புறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் போட்டு கொடுத்துருவோம்.
ஓகே ஓகேங்க. லாஸ்ட்லேருந்து இந்த லாஸ்ட் வரைக்கும் இருக்குங்க.
ஆமாம் சார், பூராமே எல்லாமே கவரிங் தான் சார்.
கவரிங்லேயே எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஒன்ஸ் ஒரு டைம் விசிட் பண்ணி பாருங்க.
இது எல்லாமே கவரிங் தான்.
நாமக்கல் நம்ம கடைக்கு பஸ் ஸ்டாண்ட்லேருந்து எவ்வளோ தூரங்கண்ணா? பழைய பஸ் ஸ்டாண்ட்லேருந்து
சும்மா நியர் வாக்குப்பில் நடக்கிற தூரம் தாங்க, ஒரு நூறு மீட்டர் இருக்குங்க, அவ்வளோதான் சார்.
ஃபுல்லாக நாமக்கல்லேருந்து பார்த்தீங்கன்னா நடக்கிற தூரம் தான். பழைய பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வந்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வேலையில்ஸ் இருக்குங்க. இது மட்டும் இல்லை, கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. நான் அடுத்த வேலையில் welcome friends, உலகமே வியாபாரமயமாக போயிடுது. இன்னைக்கு நம்ம வியாபார சேனல்ல வந்து பார்க்குறப்பே உங்களுக்கு தெரியும், பேங்கிள்ஸ் விலையில் கடையில தாங்க இருக்கிறோம். விலையில் கடைங்கன்னு சொல்றதோட விலையில் மண்டினே சொல்லலாங்க. அவ்வளோ பெரிய கடைங்க ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த கடை எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பெங்களூர் சென்னை இல்லைங்க, நம்ம நாமக்கல்ல தாங்க இருக்கு. நாமக்கல் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து ஜஸ்ட் வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான். இவங்களோட contact details, address, location map எல்லாம் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்குறோம். இந்த கடையோட ஸ்பெஷலே என்னன்னு பார்த்தீங்கன்னா ரேட்டு வந்து நீங்க பெங்களூர் சென்னை போற ரேட்டுக்கே வந்து பார்த்தீங்கன்னா இங்க நம்ம நாமக்கல்ல வாங்கலாங்க. கிட்டத்தட்ட விலையிலும் வந்து பாத்தீங்கன்னா டிசைன்ஸ் வெரைட்டி எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. ஒண்ணு இல்ல ரெண்டு இல்ல. இந்த விலையில வந்து பாத்தீங்கன்னா இப்ப ஆடி மாசத்துக்கு தள்ளுபடி போட்டிருக்கிறாங்க. ஆமாங்க, கோயில் ஃபங்க்ஷனுக்குலாம் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட பேங்கிள்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா அந்த லாஸ்ட்ல இருந்து அந்த லாஸ்ட் வரைக்கும் இருக்குங்க. எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இதுல எக்கச்சக்கமான கலர்ஸ் வெரைட்டி டிசைன்ஸ் எல்லாமே இருக்கு. ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க, அப்பதான் என்னென்ன இருக்குன்னு தெரியும். இந்த வீடியோல நம்ம ரேட்டு சொல்லல, நிறைய பேர் கமெண்ட்ல கேட்காதீங்க, என்னடா ரேட்டு சொல்லல அப்படின்னு கேட்காதீங்க. ரேட்டு வந்து ஒன்னு ஒண்ணு ஒரு ஒரு டிசைன்ஸ் ஒரு ஒரு கலர்ஸ் ஒரு ஒரு வெரைட்டி இருக்கு. மேலும் டீட்டெயில்ஸுக்கு நீங்க நேர்ல வந்தீங்கன்னா தான் தெரியும். அப்ப மேலும் டீட்டெயில்ஸ் வேணும்னா ஸ்கிரீன்ல இருக்கிற நம்பருக்கு ஜஸ்ட் கால் பண்ணீங்கன்னா போதும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா வந்து கவரிங் விலைகளுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா ஸ்பெஷலா வந்து ஆறு மாசம் வாரண்டி தந்துட்டு இருக்கிறாங்க. அதுல டிசைன்ஸ் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட இரநூறுல இருந்து முந்நூறு வகையான டிசைன்ஸ் இருக்கு. அதே மாதிரி ஏடி பேங்கிள்ஸுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா அதுலயே முந்நூறு நானூறு வெரைட்டிஸ் மேல இருக்கு. இதுல என்ன வளையல்னா செமையா இருக்கு.
என்ன வளையல்
Raindrop.
சார்? இதெல்லாம் Raindrop வளையலுங்க.
ம்.
இதெல்லாம் பெரியவங்களுக்கு போகிறது ரெண்டு எட்டுங்க சைஸு.
ஆ. ஆ.
நீங்கள் கலர் கலர் என்ன கலர் வேணுமோ வாங்கிக்கலாம் சார். அங்கே பாருங்கள், உங்களுக்கு என்ன கலர் பிடிக்குதோ அந்த கலர் வாங்கிக்கலாம்.
ஆ. ஆ.
இதெல்லாம் விதவிதமாக எல்லாமே பாருங்கள், எல்லா கலரும் மேட்சிங் இருக்கும்.
ஓ, multi colour கலந்து இருக்கு.
Multi colour multi colour இருக்குங்க, பிளைன் இருக்குது.
ஆ.
ஒரே செட்டாக அப்படியே ஒன்றா ஒரே கலராக கூட வாங்கிக்கலாம் சார். இதெல்லாம் ஆ வாங்கிக்கலாம்.
ஒரே கலரா கூட வாங்கிக்கலாம்.
இதெல்லாம் இது இப்போ அதிக சேல்ஸாக மூவிங் இந்த இந்த வளையல் தான் சார் போயிட்டு இருக்குது.
ஆ. இது என்னென்ன சைஸ்ண்ணா இருக்கு?
இதில் வந்து ரெண்டு ரெண்டு எட்டு ரெண்டு ஆறு ரெண்டு நாலு ரெண்டு அஞ்சு சைஸ் அஞ்சு சைஸ் வளையல் இருக்குங்க சார்.
ம்.
இதெல்லாம் இதெல்லாம் அதிக மூவிங்.
ஆ ஆ.
இதெல்லாம் பெண்கள் விரும்பி எடுக்கக்கூடிய வளையல் இப்பெல்லாம் லேட்டஸ்ட் பீஸ் தாங்க.
ம் ம்.
பாருங்க, அதெல்லாம் நல்லா நீட்டாக இருக்கும். நீங்கள் வந்து பெங்களூரில் போனால் கூட இந்த மாதிரி வாங்க முடியாதுங்க.
ம்.
நாங்கள் நேரடி கொள்முதல் பண்ணி உங்களுக்கு கம்மியான விலைக்கு தந்துக்கிட்டு இருக்கிறோம்.
ம்.
இதெல்லாம் பாருங்கள், டெண்டர் வளையல் உங்களுக்கு விதவிதமாக இருக்கும். ஒரு செட்டில் ஆறு ஆறு பாக்ஸ் இருக்குங்க.
ஆ.
நீங்கள் எந்த கலர் வேணுமோ அதை நீங்கள் எடுத்துக்கலாம். ஆமாம் சார்.
ஓகே ஓகேங்க.
நம்ம கடையில் இது பூரா ஏடி ஸ்டோன் வளையலுங்க.
ஆ.
எல்லாமே கம்ப்ளீட்டாக இரநூத்தி நாற்பது ரகம் இருக்குதுங்க நம்ம கடையில்.
ஃபுல்லாக அந்த லாஸ்ட்லேருந்து அந்த லாஸ்ட் வரைக்கும் ஏடி ஸ்டோன் தான்.
ஏடி ஸ்டோன் தாங்க, ஏடி ஸ்டோன் தாங்க.
ஆ.
ஆடி மாதம் தள்ளுபடியில் போட்டுக்கிறோங்க.
ஆ.
வந்து அள்ளிக்கிட்டு போங்க.
ஆ.
எல்லாம் வந்து ஹோல்சேல் ரேட்டுங்க. ரேட்டு ரொம்ப சீப்பான ரேட்டுங்க சார்.
ஆ.
வந்தீங்கன்னா எப்போ என்னமோ வந்து எடுத்துகிட்டு போகலாம். ஞாயிற்றுக்கிழமை கூட நம்ம கடை இருக்குதுங்க. நம்ம கடை ஞாயிற்றுக்கிழமை கூட இருக்குதுங்க.
ம்.
வந்து எவ்வளோ வேணாலும் எடுத்துகிட்டு போகலாம். எல்லாமே ஏடி ஸ்டோன் தாங்க. விதவிதமாக எல்லா கலர் இருக்குங்க. ஏ டு ஜெட் எல்லாமே இருக்குது நம்ம கடையில்.
ஆ. கிட்டத்தட்ட புடவைக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் மேட்சிங் பண்ணி போட்டுக்கலாம்.
ஆ செலக்ட் மென்ஷன் பண்ணி கொடுத்தோம்.
ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா எல்லா கலர்ஸுமே அவைலபிலிட்டி இருக்குங்க.
புடவைக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் பண்ணி கொடுத்துருவோம் சார்.
சைஸ் என்னென்ன சைஸ்ண்ணா இருக்கு?
சைஸ் இதில் தான் சார். இதுலேயே ரெண்டு எட்டு ரெண்டு நாலு ரெண்டு ஆறு ரெண்டு அப்புறம் ஜீரோ பிள்ளைங்களுக்கு தகுந்த மாதிரி எல்லாமே இருக்குதுங்க.
ம். ம் ம்.
எல்லாமே ஏடி ஸ்டோன் வளையல் தான் சார்.
ஆ.
இரநூத்தி நாற்பது குவாலிட்டிகள் இருக்குங்க.
ம்.
எல்லாமே ஃபஸ்ட்டு குவாலிட்டி ஐட்டம் தான். நம்மகிட்ட எதுவுமே செகண்ட்ஸே கிடையாதுங்க.
ம்.
நீங்கள் எப்போ வந்தாலும் ஞாயிற்றுக்கிழமை எந்த நேரம் கதவு தட்டினாலும் கடையை திறந்து எடுத்து கொடுப்போம். ஆடி மாதம் தள்ளுபடி இருக்குது சார்.
ம்.
வாங்க வந்து எடுத்துகிட்டு போங்க. பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்தால் தான், நூறு மீட்டரில் நம்ம கடை இருக்குதுங்க.
இவங்களுக்கு பேங்கிள்ஸ் மட்டும் இல்லைங்க, ஃபேன்சி ஸ்டோர் ஐட்டமும் ஹோல்சேல் பண்ணிட்டு இருக்காங்க. ஆமாங்க, அப்படியே ஆப்போசிட் தாங்க, ரம்யா பேங்கிள்ஸ்க்கு ஆப்போசிட் தாங்க தேவி ஃபேன்சி ஸ்டோர்ஸ். இங்க பாத்தீங்கன்னா வந்து ஃபேன்சி ஸ்டோருக்கு தேவையான அனைத்து ஐட்டங்களும் ஹோல்சேல் அண்ட் ரீட்டைல் ரெண்டுமே பண்ணிட்டு இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட நீங்க இங்கேயும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெங்களூர் சென்னை ரேட்டுக்கே வாங்கிக்கலாம். அதே மாதிரி கிளிப் ஆகட்டும், அதே மாதிரி ஏர் பின்னு, அதே மாதிரி காஸ்டியூம்க்கு ஐட்டமு, மேக்கப்புக்கு தேவையான ஐட்டம் எல்லாமே ஏ டு இசட் இங்கே எல்லாமே கிடைக்கும். நீங்கள் பார்க்குறப்பயே உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி வெரைட்டிஸும் எக்கச்சக்கமான வெரைட்டிஸ் இருக்குங்க. இவங்களோட வீடியோ வந்து ஆல்ரெடி நம்ம கொடுத்துருக்குறோம். அதனோட லிங்க்கும் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்ம சேனலில் கொடுத்துருக்குறோம். கிட்டத்தட்ட நீங்கள் வந்து ஹோல்சேலில் பர்ச்சேஸ் பண்ணோம்னா கிட்டத்தட்ட சென்னை பெங்களூர் ரேட்டுக்கே நம்ம நாமக்கல்ல வாங்கலாங்க. அடுத்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு நம்ம ஃபேன்சி ஸ்டோர் ஐட்டமும் நம்ம எடுத்து போடுறோம். பேங்கிள்ஸ் மட்டும் இல்லைங்க, ஃபேன்சி ஸ்டோர் ஐட்டம் எல்லாமே இங்கே ஏ டு இசட் எல்லாமே கிடைக்கும்.
இந்த வீடியோ கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்த்துக்கிட்டே இருந்தீங்கன்னா நிறைய பார்த்துக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த வீடியோல நம்ம ஜென்ரலாக நம்ம வந்து அதிகம் நம்ம காமிக்கல. ஏன்னு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பார்த்துக்கிட்டே இருந்தால் பார்த்துக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். ஒன்ஸ் ஒரு டைம் நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்க. நேரில் வர முடியாதீங்க, ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு ஜஸ்ட் நீங்கள் ஒரு கால் பண்ணுங்க. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சின்னு நம்புறோம். மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இந்த பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ் ஆன மாதிரி உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் யூஸ் ஆகட்டும். முடிஞ்ச அளவுக்கு ஒரு லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. இது போல ஒரு நல்ல வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். Thank you, bye bye friends.